சில காரியத்துல விடுதலை இல்லாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீங்க. பாவத்தை விட முடியல, ரகசிய இந்த பாவம் என்னை தொடர்ந்துகிட்டே இருக்குது, இதை வெளியே சொல்றதுக்கும் பயம், விடவும் முடியல, இது வேண்டான்னு நினைக்கிறேன், ஆனா தொடர்ந்துகிட்டே இருக்குது, ஒரு விடுதலை வேணுமே. பயம், உள்ளத்தின் ஆழத்துக்குள்ள ஒரு பயம் துரத்திக்கிட்டே இருக்குது, தூங்க முடியல நிம்மதியா. நான் வந்து பகலெல்லாம் மற்றவங்களோட சேர்ந்து இருக்கும் போது தெரியல, தனியா இருக்கும்போது பயம், சில சமயத்துல மன அழுத்தம், அப்படியே ஒரு குழப்பம், இந்த மாதிரி மன குழப்பம், மன அழுத்தம், ஒரு மாதிரி போராட்ட, சோர்வு, ஒரு விடுதலை வேணும். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரியத்துல உங்களுக்கு விடுதலை தேவை. அதுக்கு என்ன முயற்சி பண்றீங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, ஒன்னும் நடக்கல. ஆனா நமக்கு ஒரு முக்கியமான ஆயுதத்தை தேவன் தந்திருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர். அவர் நம்ம மீது இறங்கி வந்துட்டா விடுதலை உண்டாக்கிவிடும். ஆவியானவர் எங்கெங்க விடுதலை.